புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் அமைதி அமைதி சைலண்ட் மத்த வீடியோ நீங்க கலட்டா பண்ணு பாக்குற மாதிரியோ இல்ல மத்த மீட்டிங் மாதிரியோ இந்த மீட்டிங் கிடையாது இந்த வீடியோவும் வித்தியாசம் இந்த வீடியோக்குள்ள வருகின்ற மீட்டிங்கும் வித்தியாசம் அதனால பாருங்க கொஞ்சம் சீரியஸா பாக்கணும் நீங்க

அது முக்கியமா மற்ற கட்சிகளை போல இந்த மீட்டிங்கும் கிடையாது இந்த கட்சியும் கிடையாது பொய் இருக்கு பொய் பொய்யே மத்தவங்களை மாதிரி நம்ம பேச போறது இல்லை இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம் போயிருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம் மக்களை ஏமாத்திருக்கலாம் இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அதெல்லாம் பழைய கதை அதுக்கெல்லாம் நான் இங்க வரல ஏன் இல்ல ஏன்னா பாருங்க மற்ற கட்சிகள் பயங்கரமா பொய்ய பேசுவாங்க ஆனா பாருங்க இவங்க விஜய் கட்சி பொய்யே பயங்கரமா பேசுவாங்க ம் அதுவும் பொய்யா உங்க வீட்டு பொய்யா எங்க வீட்டு பொய்யா அநியாயம் அக்கிரம அபாண்டமான பொய் என்ன பொய் அடுத்தடுத்து பார்க்க போறோம் இப்ப பாருங்க இந்த கட்டுப்பாடு ஏன் சார் தாபேக்கா கட்சிக்கு மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடு என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் தடை போடுறதுக்கு யாருங்க ஒவ்வொரு மேடையிலும் இப்படிதான் பொங்குவாரு நான் ஊருக்குள்ள வரப்போறேன்னு சொல்லும் போதெல்லாம் பாருங்க ஆளும் கட்சி என்ன பார்த்து நடு நடுங்கி பயந்து போயிட்டு என்ன வர விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் பாருங்க அனுமதி கேட்டாதானே கொடுக்க மாட்டேன்றீங்க நான் சொல்லாமல் கொல்லாமல் வந்தேன்னா இது இல்லைங்க ரோட் ஷோவில் எந்த ஒரு முன்னேற்பாடுகள் இல்லாமல் தான் சொன்னாங்க ரோட் ஷோ போகணும்ன்ட்டு எங்களுக்கு ஐடியாவே கிடையாதுங்க சடனாக தோணுச்சு ரோட் ஷோ போகணும்னு சொல்லி அப்படி சடனாக ரோட் ஷோ போகிறாங்க இல்லைங்களா முன்னேற்பாடுகள் இல்லாமல் அதனால எவ்வளவு விளைவுகள் விபரீதம் ஏற்படும் மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருங்க சும்மா சின்ன சாம்பிளுக்கு ரோட் ஷோ நடத்துகிறாரு விஜய் நேற்றைய தினம் நேற்றைய தினம் நடத்திய அந்த ரோட் ஷோவில் பாருங்க டிராஃபிக்லாம் நின்று போச்சு மக்கள்லாம் அங்கங்கே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டாங்க வழக்கம் போல ஆஃபீஸ்க்கு போறவங்கலாம் போவதுக்கு வழி இல்லாமல் பைக்கெல்லாம் பாதிட்டு நிறுத்திடுறாங்க அந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஒரு ஆம்புலன்ஸ் பாருங்க நின்று போயிடுது அவங்களால மூவ் பண்ண முடியல ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு எங்கேயுமே வண்டி நகர முடியல கடைசியில் பாருங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து எப்படியாவது டிராஃபிக்கை கிளீன் பண்ணி வழி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படியும் பாருங்க அந்த ஆம்புலன்ஸ் ஏற்கனவே எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு அந்த ஆம்புலன்ஸ் மீது ஒரு பைக் மோதி அவர் கீழே விழுந்துட்டார் சமாளித்து கொண்டு காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுறாங்க அந்த ஆம்புலன்ஸ் மூவ் ஆகுது ஆனா பாருங்க கொஞ்சம் பத்து அடி பதினஞ்சு அடி தான் போக முடியுது முன்னாடி அவ்வளவு டிராபிக் போக முடியல சுத்தி டிராபிக் எங்கேயுமே போக முடியல அந்த ஆம்புலன்ஸ் கடைசியில பாருங்க நகர முடியாமல் அப்படியே நிக்குது கூட்டத்துல அதற்கு காரணம் எந்த ஒரு முன்னேற்பாடுகள் இல்லாமல் எந்த ரோடு வழியாக ரோட் ஷோ நடத்துற போறோம்னு திட்டம்லாம் போடலன்னா தான் நடக்கும் ஆதவர்ஜினம் அந்த மேடையில் சொன்னாருங்க எங்களுக்கு ரோட் ஷோ நடத்தணும்னு எந்த ஒரு ஐடியா கிடையாதுங்க சடன்னா பாருங்க திங்க் பண்ணோம் டக்குன்னு ரோட்ல இறங்கி ரோட் ஷோ நடத்தினோம் வேமா சூசோ இல்லாம இன்னொரு பக்கம் நாங்க கூட்டம் கூட்டினாலே எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க எங்க தாவேக்க தொண்டர்கள் மீது வழக்கெல்லாம் பதிவு பண்றாங்க ஆளுங்கன்ற அரசு எங்களை பார்த்து பயந்துன்றாங்க இல்லைங்களா இந்த காட்சியை பாருங்க விஜய் கட்சியோட தொண்டர்கள் ஒரு பக்கம் விஜய் ரோட் ஷோ போறாரு இன்னொரு பக்கம் பாருங்க விஜய் கட்சியோட தொண்டர்கள் ரேலி மாதிரி போறாங்க டூ வீலர்லாம் எடுத்துட்டு நூற்று கணக்கான இரண்டு சக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் எந்த ஒரு முன் அனுமதி வாங்காமல் கூட்டம் கூட்டமாக ட்ரிபிள்ஸ் எல்லா வழியும் முக்கியமாக பாருங்க யாருமே பாருங்க ஓட்டுறவங்க யார் மண்டையிலுமே ஹெல்மெட் இல்லை வருங்கால தமிழ்நாட்டை வழி நடத்தி செல்றவங்க கையை பிடிச்சின்னு ஏன்னா தமிழ்நாடு தட்டு தடுமாறி தள்ளாடி கொஞ்சம் விட்டா விழுந்துடும் எங்க விழுந்துற போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அந்த தமிழ்நாட்டை கையை பிடித்து வருங்காலத்தில் இழுத்து கொண்டு போயிட்டு ஒரு நல்ல இடத்துல சேர்க்கிற விஜய் கட்சியோட தொண்டர்கள் அந்த தொண்டர்களோட லட்சணம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஹெல்மெட்டு தான் போடலன்னு பார்த்தா அதி பயங்கர வேகமாக போயிட்டு பொதுமக்கள் மீது விழுறாங்க பக்கத்தில் இருக்கிற டூ வீலர் மேலே விழுறாங்க போயிட்டு கார் மேலே விழுறாங்க அங்கே பாருங்க டூ வீலர் டமான் போட்டு கீழே உந்துடுறாரு அந்த கார் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து முடிஞ்சுது அப்போ இந்த இடத்துல விதிகளை மீறியதற்காக இவங்க மேலெலாம் கேஸ் போடுவாங்க இல்லைங்களா அபராதம் விதிப்பாங்க இல்லைங்களா அப்படி விதித்தால் ஐயோ டிவி கட்சி பார்த்து பயப்படுது தமிழ்நாடு அரசு எப்ப பார்த்தாலும் எங்கள் தொண்டர்கள் மீதே வழக்கு போடுறாங்களே வழக்கு போடாம மாலையா போடுவாங்க இந்த மாதிரி அநியாய ரோடுல போய் மக்களுக்கு தொல்லை கொடுத்தா போக்குவரத்து விதி என்பது எங்க நிறுத்துறீங்க ஆரம்பிச்சிங்களா எதுங்க என்னங்க போக்குவரத்து விதிகளை டிவி கட்சி தொண்டர்களுக்கு கத்துக் கொடுக்குறீங்க முதல்ல விஜய்க்கு சொல்லி தரணுமா ஏன் விஜய் அவர்கள் ரோட் ஷோக்காக பயன்படுத்திய அவரோட கார்ல பொலுஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டே இல்லைங்களா மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் எக்ஸ்பைரி ஆகிடுச்சிங்களா ரினியூவல் பண்ணலையா ஃபிப்ரவரி மாதமே எக்ஸ்பைரி ஆயிட்டுருக்கு காலாவதி போன நிலையில் ரினியூவல் பண்ணலை ரினியுவல் பண்ணாமையே வண்டியை ஓட்டின்னு தான் இருக்கார் பாருங்கள் ஏன் அப்படி ஏன்னா டிஃப்ரெண்ட்டு மற்ற கட்சிகளை போகலாம் நம்ம கிடையாது எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படி இருக்கிற டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கணும் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் ஆ எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கணும் அந்த எடுத்துக்காட்டு எப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் விஜய் நடத்துகின்ற அந்த பூத்து கமிட்டி மீட்டிங் சம்பந்தப்பட்ட அந்த கல்லூரியோட வளாகம்தான் அது விஜய் முகத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவலில் ஆர்வத்துல ஆசையில பாருங்க அந்த பேரிகார்டெல்லாம் அமைச்சி வச்சிருக்காங்க அதை அடிச்சு உடைக்க வேண்டியது சரி கேட்டு அதையும் தாண்டி உள்ள வராங்க கேட்டு அந்த கேட் எல்லாம் பாருங்க எப்படி தனித்தனியா பீஸ் பீஸா பொழந்து பின்னாடி தள்ளுறாங்க பாருங்க நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் ஊர் பக்கம்லாம் அந்த காலத்துல சில பெரியவங்கெல்லாம் ஒரு உதாரணமா சொல்லுவாங்க உதாரணத்துக்கு சொல்றாங்க என்னையா பட்டி பட்டி யானையை பார்த்த மாதிரி இந்த மாதிரி வாயை பொழுது ஏதோ பார்க்க கூடாத பாத்துட்டா மாதிரி இது வரைக்கும் உலகத்துல யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்காத ஒண்ணு பாக்க போற மாதிரி பார்க்க போற ஆர்வத்துல கேட் எல்லாம் அடிச்சு உடச்சிட்டு வருங்கால தூண்கள் உள்ள போகுதுன்னா பாத்துக்காங்க கேட்பாங்க இந்த இடத்துல அப்ப பாத்தீங்களா அப்ப எங்க தலைவர் வந்தாருன்னா எப்பேற்பட்ட மாசு ஒரு பக்கம் ரோட் ஷோ நடத்தினான் ஆம்புலன்ஸ் கூட போகிறதுக்கு வழி இல்லாத வகையில் டிராஃபிக் எல்லாம் ஜாம் ஆயிடுது இன்னொரு பக்கம் என் தலைவன் உள்ளே வந்துட்டான்னு சொன்ன உடனே அவரை பார்க்கறதுக்கு கேட் எல்லாம் அடிச்சு உடச்சிட்டு எப்படி கூட்டம் போது பார்த்தீங்களா அப்போ எப்பேற்பட்ட மாசு எங்கள் தலைவருக்கு இருக்கு இது போதாதா அப்படின்னு கேட்பாங்க அப்படிங்களா இப்போ பாருங்க சன்னி லியோன் வந்திருந்தாங்க கேரளாவுக்கு அவங்க கேரளாவுக்கு சன்னி லியோன் விசிட் பண்ண அந்த சமயத்தில் ஒட்டுமொத்த டிராஃபிக் ஜாம் ஆகி அந்த ரோடே ஸ்தம்பிச்சு போச்சு ஒரு பக்கம் டிராபிகை எப்படி கிளீன் பண்ணி அவங்களை வெளியே கொண்டு போகிறோம் காவல்துறைக்கு இன்னொரு பக்கம் நின்று போன டிராஃபிக்கை எப்போ நம்ம கிளியர் பண்ண போறோம் அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாங்க அந்த அளவுக்கு டிராஃபிக் அப்போ யோசிச்சு பார்க்கணும் இந்த டிராஃபிகளை எப்படி சன்னிலையோன பத்திரமா மீட்டு கொண்டு போய் சேர்க்க போறோன்றது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஸ்தம்பித்து போன இந்த வாகனங்களை எந்த ஜென்மத்தில் சரி பண்ணி முடிக்க போறோம் டிராஃபிக்கை சீராக்க போறோம்ன்ற வருத்தம் இன்னொரு பக்கம் என் தலைமை ரோட்ல இறங்கி வந்தாலே எப்பேற்பட்ட மாசு டிராபிக் ஜாம் ஆகுதுன்றாங்க அப்ப பாருங்க சன்னிலியோன் வரும்போது தான் இவ்வளவு கூட்டம் அலையா மோதுது ரோடிக்ல ரோடே ஸ்தம்பிச்சு போச்சு ஐப்பா எப்படிங்க

அப்படிதான் நேற்றுக்கு முன்தினம் ரோட் ஷோ நடத்தும் போது தனியாக தான் விஜய் அவர்கள் வேனுக்கு மேலே நின்னுகிறாரு அப்ப பாருங்க தொண்டர்கள் ஆர்வத்துல அவரை பார்க்கணுன்றதுக்காக மரத்து மேல ஏறி நின்று அந்த வேனுக்கு கீழே குதிக்க வேண்டியது இன்னொருத்தர் வேனுக்கு பின்னாடி ஏறி வந்து விஜய குளோஸ் அப்பா பார்க்கணும்னு ஆசைப்படுறது இதெல்லாம் எதுக்காக லட்சியத்துக்காகவா கட்சியோட கொள்கைக்காகவா முதல்ல கட்சிக்கே தீவிக கட்சியே கொள்கை என்னன்னு விஜய்க்கே தெரியாது அப்புறம் தொண்டர்களுக்கு எப்படி தெரியும் போது அந்த உண்மை ஒரு ஓரமா இருந்துட்டு போடும் இருந்தாலும் பாருங்க இதெல்லாம் லட்சியத்துக்காக குதிக்கிற கூட்டமாக நடிகரை பார்க்க வேண்டும் என்கின்ற கொண்டாட்டத்துக்காக கூடுகின்ற கூட்டம் இது ஆர்வ கோளாறு கூட்டம் சரி மரத்துக்கு மேல இருந்து கரெக்டா எயின் பண்ணி வேன்ல குதிக்கிறாரு அந்த வேன் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டு கீழே விழுந்து அந்த வேனே பாருங்க மேல வச்சுக்கோங்க அப்ப என்ன ஆகுங்க அவருடைய குடும்பத்துக்கு யார் பொறுப்பு கடைசி முட்டம் காலம் முழுக்க விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்துப்பாரா இப்படி ஒவ்வொருத்தரா வேனுக்கு மேல வரத பார்த்துட்டு ஒட்டுமொத்தமான கூட்டமும் வேனுக்கு மேல நின்றுட்டா நம்ம கீதி என்ன ஆகும் யோசிச்சு பாரு அதனால பாருங்க நேற்றைய நடத்திய ரெண்டாவது நாள் ரோட் ஷோல முன்கூட்டியே விஜய்க்கு பக்கத்துல நிறைய பவுன்சர்ஸ் நிறுத்தி வச்சிட்டாரு யாரு மேனுக்கு மேல ஏறக்கூடாது மக்கள் தலைவன்க அப்படி மக்கள் தலைவனை பார்க்கற ஆர்வம் ரோட்ல பார்த்தது போதாது அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்குள்ள போய் பார்க்கணும்ட்டு போலியான ஐடி கார்டெல்லாம் கிரியேட் பண்றாங்க போலியான ஐடி கார்டெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு அந்த பாஸை வச்சு உள்ள போறதுக்கு ட்ரை பண்றாங்க அந்த வாசல் அணிக்கிற பவுன்சர்ஸ் பாருங்க இது போலியான ஐடி கார்டுன்னு கண்டுபிடிக்கிறாங்களாம் போலியான ஐடி கார்டெல்லாம் ரெடி பண்ணி உள்ள போட்டு ட்ரை பண்றாங்க வெளியே நிக்கிற பவுன்சர்ஸ் எல்லாம் அந்த செக் பண்ணிட்டு இது போலிங்க உங்களை விட முடியாது அனுப்புறாங்க அனுமதிக்கப்பட்ட பாஸ் இருந்தால் மட்டுமே கியூஆர் கோட்ல ஸ்கேன் ஆகணும் அந்த கியூஆர் கோட்ல ஸ்கேன் மட்டும் மட்டும்தான் பாருங்க எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட பாஸ்னே எங்களுக்கு தெரியும் அந்த பாஸ் இருந்தா காட்டிட்டு உள்ள போங்கோண்டு அந்த பவுன்சர்ஸ் பாதுகாப்பு சொல்றாங்களா உடனே விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் கத்துறாங்க பாருங்க பாஸ் இருந்தாதான் உள்ள விடணுமா என் தலைமை அப்படியா சொன்னாரு என் தலைமை அப்படி சொல்லியே இருக்க மாட்டாரு ரசிகர்களை ஃப்ரீயா தான் சொல்லிருப்பாரு நீங்க தான் தடுக்குறீங்க போய் பாருங்க அந்த பவுன்சர்ஸ் ஏன் இப்படி ஏன்னா மக்களுக்கு பிடித்த தலைவனுங்க எல்லாரும் அரசியல் கட்சிக்கு வராங்க ஆனால் மக்களுக்கு பிடிச்சவன் வரான்னு சொன்னா பேரை கேட்ட உடனே சும்மா அதிருது இல்ல அப்படின்ற சினிமாவில் பேசுற ஒரிஜினலாக தனக்கு தானே பில்ட் அப் பண்ணு பெருமை ஆனால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான் பட் ஸ்கிரிப்ட்ல ஒரு ஸ்மால் கரெக்ஷன் இனிமே பண்ணிக்கோங்க மக்களுக்குன்ற வார்த்தை எடுத்துட்டு எனது ரசிகர்களுக்குன்னு போட்டுக்கோங்க அதான் பொருத்தமா இருக்கும் எனது ரசிகர்களுக்கு பிடித்தமான ஒருவன் அரசியலுக்கு வரான்னு சொன்ன உடனே சும்மா அதிர்தில்லன்ட்டு போட்டுக்கோங்க சரி அப்படி என்னதான் இவரே தனக்கு தானே இவ்வளவு பெருமை பேசிக்கொண்டு கொண்டு பில்டப் பண்ணிட்டு மக்கள் தலைவனாக மணிமுடி சுட்டி கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு ஆசையில கட்சி ஆரம்பிச்சு உள்ள போயிட்டு இதே போல பூத்து கமிட்டி கருத்தரங்கம் வரைக்கும் வந்துட்டாங்க இல்லைங்களா சரி அப்படி என்னதான் பேச போறாங்க அப்படின்னு சொல்லி எட்டி போய் பார்த்தா ஒருத்தர் கூட விடாம பாருங்க பெரிய குழப்பத்தில் இருக்காங்க பொழுது இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸை எப்படி நம்ம ஸ்டீம்லைன் பண்ணி கொண்டு வர போறோம்ன்ற ஒரு குழப்பம் எல்லாரோட மண்டைக்குள்ளே ஓடுகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது ஒரு பத்து பதினஞ்சு பேய்கள் இல்லை கம்மி ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேய்ங்க வந்து மொத்தமாக ஒரே சமயத்தில் பொளிர் பொளிர்னு அரைஞ்சா மாதிரி பாருங்க பேயற வாங்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க அந்த மாதிரி பேயரை வாங்கின குழப்பத்தில் எல்லாரோட முகமும் எப்படி இருக்கு பாருங்க சரி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிற முகம்தான் இவ்வளவு குழப்பத்தில் இருக்குன்னு பார்த்தா அவங்க பேசுற பேச்சு அதை விட குழப்பம் அதுவும் ஆதவர்ஜுனா இருக்கா பாருங்க ஒரு இடத்துல அவரால் நிக்க முடியல முட்டுது மோதுது திக்குது திணறது சிக்குது எங்கெங்கேயோ போய் நிக்கிறாரு ஆனா முடியல இத்தனைக்கும் பாருங்க ஸ்கூல் பசங்க கூட எக்ஸாம் எழுதும்போது போது பார்க்காம தான் எழுதுவாங்க ஆனா பாருங்க ஆதவர்ஜுனா கையில ஸ்கிரிப்ட் இருக்கு அவரும் பார்த்து தான் படிக்கிறாரு பார்த்து படிச்சு கூட அவரால் எந்த ஒரு இடத்துலையும் தெளிவாக பேசவே முடியல காரணம் ஐந்தே நிமிடம் எங்களிடம் பாருங்கள் ஐந்தே நிமிடங்களில் உங்கள் வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணி கொடுத்த பெட்ரோல் அங்கங்க போர்டு மாட்டி வச்சிருப்பாங்க அதே மாதிரி தான் பாருங்க ஐந்தே நிமிடத்தில் முகவர்களை நாங்க ரெடி பண்ணிடுறோம் ஒவ்வொருத்தர்லாம் கிடையாது அங்க பாத்தீங்களா மொத்த பேரையும் மொத்த முகவர்களை வரவழைத்து அந்த பயிற்சி பற்றைக்குள்ள போட்டு அமிக்கி அவங்கள பட்ட தீட்ட வேண்டியதான் பூத்து கமிட்டி ஏஜென்ஸ பட்ட தீட்ட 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 வைர மாதிரி ஜொலிப்பாங்க இல்லைங்களா அஞ்சே நிமிஷத்துல ட்ரெய்னிங் மூலமாக அப்படி ட்ரைனிங் கொடுத்து உருவாக்கப்படுகின்ற அந்த பூத்து கமிட்டி ஏஜென்சை குறித்து ஆதவர்ஜி ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க எல்லோரும் முப்பது வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் எல்லாருக்கும் எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு ஒரே மாவட்டத்தில் நான் சொல்றேன் கட்சியோடைய கட்டமைப்பு எப்படி நான் வேலை அனுபவம் என்ன பண்ண பண்ண முடியும் ஒரு கட்சியை கட்சியை விட்டு எல்லா கட்சிகளும் போய் சேர வேண்டியது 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 ஒன் ஒன் பை பை ஒன்னா ஒன்னா சேர்ந்த உடனே கொஞ்ச நாளே பிரச்சனை சம்பந்தப்பட்ட சேர்ந்தவங்க வேற கட்சி அந்த வரிசையில் இப்போ டிவிக்கு கட்சி இப்போ இந்த டிவிக்கு கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பூத்து கமிட்டிங்கப்பா கட்சிகள்லாம் முப்பது வருஷமா இருக்காங்க நாற்பது வருஷமா அப்போ கொஞ்சம் நாட்கள் தேர்தல் நடந்து முடிந்த உடனே கருத்துப் பூச்சி வெளித்தறி இல்லாம எல்லாத்தையும் இந்த கருவேப்பிலை மாதிரி உபயோகப்படுத்தி கொள்றாங்கன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பாருங்க கருவேப்பிலை மாதிரி உபயோகப்படுத்தி கொண்டு தேவை முடிந்த பிறகு அவங்க எல்லாரையும் அடிச்சு சொல்றாரா எப்படி சொல்றாரு என்ன சொல்ல வராது இந்த ஏஜுக்குள்ள தான் இருக்கணும் முப்பது வயசுல வந்து ஜாயின் பண்றீங்களா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வெளியே போயிடணும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மோஸ் பேசப்படாது எங்களுக்கு வேற ஒரு முப்பது வயசுக்காரன் வருவான்னு சொல்றதா என்ன சொல்ல வரீங்க சார் வாட்டியார் போடுறேங்க சரி இவர் தான் என்ன பேசுறதுன்னு தெரியாம தட்டு தடுமாறி திச மாறி எங்கெங்கேயோ போயிட்டு சேர்றாருன்னு பார்த்தா ஸ்பீச் கொடுக்கறது தலைவர் இருக்காரு இல்லைங்களா டிவி கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் இவருக்கு மேலே இருக்காரு அங்க பாருங்க நம்பிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்ல வராது தொண்ட வரையும் வந்துடுச்சு ஆனா பாருங்க ஸ்கிரிப்டை மறந்துட்டாரு டக்குன்னு பாருங்க அதை பார்க்குற மாதிரி இருக்கு ஸ்கிரிப்ட்டு நம்ம கிட்ட என்ன இல்ல மனசுல நேர்மை இருக்கு தலைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு ஊரெல்லாம் சிரிக்குது சிரிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைன்னா நம்ம பேசுறதை பார்த்துட்டு ஊர் சிரிக்கிறது கூட ஒரு ஓரமாக இருக்கும் ஆனால் பாருங்க பக்கத்துல கூட உட்கார்ந்து இவர் கட்சிக்காரரே சிரிக்கிறாரு பாருங்க என்னப்பா நம்பிக்கைன்ற வார்த்தை நம்ம தலைவர் வாயில வர மாட்டே அதை கூட ஸ்க்ரிப்ட்டை பார்த்து படிக்கிறாரேன்னு சொல்லி இவர் திணறதை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்து சிஸ்டர் நம்ம விஜய் அவர்களை குறித்து சாரி வாரிசு நடிகர் விஜய் அவர்களை குறித்து வெளியிடுற காணொலி எல்லாத்துலேயுமே நம்ம சொல்லியிருக்கோம் ஏங்க சொன்னதை சொல்லும் கிழிப்பிள்ளை போல இதை போல இருக்கிறீங்க மேடைக்கு வருவதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடியாவது நம்மகிட்டே இருக்கிற ஸ்கிரிப்ட மனப்பாடம் பண்ணியாவது பார்க்காம கம்பீரமாக படிங்கோ படிங்கோ படிங்கன்னு நான் கேட்க மாட்டாரு அநியாயத்துக்கு அவருக்கு அவரே காட்டி கொடுத்து அசிங்கப்படுறாருங்க என் மனசுக்குள்ள வர ஆழமான கருத்தை நான் சொல்லுங்க எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க அந்த ஸ்கிரிப்ட்ல பார்த்து படிக்கிறேன் நான் படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை இருக்கு சரி படிக்கிறார் இல்லைங்களா அது என்னது மற்ற கட்சிகளை போல பொய் பொய் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம் போயிருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லி இருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லி இருக்கலாம் மக்களை ஏமாத்திருக்கலாம் ஹடடா அகேங்க அப்பா அப்பா நேத்து தாங்க பாருங்க உலகத்துக்கே ஒரு உண்மை வெளிப்பட்டு இருக்கு என்ன தெரியுங்களா விஜய் வீடு இருக்கு இல்லைங்களா அதுக்கு இந்த பக்கத்துல புத்தன் வீடு அதுக்கு இந்த பக்கம் காந்தி வீடு ஆப்போசிட்ல பாருங்க இயேசு வீடு இந்த புத்தன் இயேசு காந்தி மொத்த பேரோட வைப்ரேஷனு எதிர்க்க இருக்கிற விஜய் வீட்டு மேல அடிச்சு அந்த வைப்ரேஷன்ல வாழ்ந்து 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 பொய்ன்றதே என்னன்னு தெரியாத அளவுக்கு உண்டான புத்தம் புதிய உண்மையான நேர்மையான கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இதெல்லாம் பண்ணி ஆட்சிய புடிச்சிருக்கலாம் அதெல்லாம் பழைய கதை அதுக்கெல்லாம் நான் இங்க வரல சொன்னோம் இல்லைங்களா ஆரம்பத்திலேயே மற்ற கட்சிகள் பயங்கரமா பொய் பேசுவாங்க ஆனால் டிவி கட்சி பொய்யே பயங்கரமா தோ ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்படும் பொழுது உடனடியாக உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்தை நாடி அதற்கான ஒரு இன்ட்ரீம் ஸ்டேவை உறுதிப்படுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தால் செய்ய முடியாததை எங்களுடைய தலைவர் செய்திருக்கிறார் இஸ்லாமிய மக்களுக்காக அதை நாங்கள் உறுதியுடன் சொல்ல தயார் வா ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாகவே சும்மா கட்சி லெவல்ல இருக்கும்போதே ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக எப்பேர்ப்பட்ட நியாயம் நியாயமா நியாயம் நியாயம் வாங்கி விட்ருக்காருன்னா அப்ப ஆட்சியை பிடிச்சிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு நியாயம் என்ற வார்த்தைக்கு புது அகராதை எழுதிருவாரு பாத்தாச்சி மத்தவங்க எல்லாம் நீங்க பாருங்க சார் அது எப்படி டிவிக்கு கட்சிதான் பிரதான வழக்காக இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த டிவிக்கு தொடுத்த வழக்கில் தான் பாருங்க தீர்ப்பு வந்திருக்கு வழக்கு பட்டியல வந்திருக்கு ஆனால் விசாரணைக்கு டிவி தொடுத்த வழக்கை நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளவே இல்லை இது குறித்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்த அந்த நாள்லேயே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் ஏன் விஜய் சார் இவ்வளவு அநியாயமா போய் பேசுறீங்க நீங்க வழக்கு போட்டு தான் தீர்ப்பு வாங்கினீங்கன்னு சொல்லி உங்க வழக்கு லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லி விலாவியான காணொலி நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்காகவும் லிங்க் கொடுத்திருக்கோம் வேணும்னா பாருங்கள் சுருக்கமாக நம்ம சொல்லணும்னு சொன்னா வக்ஃபோ வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று வழக்குகள் பதிவாகி இருந்தது ஆனால் முதலில் தாக்கல் செய்த ஓவைசியோட வழக்கு அந்த ஓவைசி வழக்கின் கீழ் ஒன்பது வழக்குகளை இணைத்து பத்து வழக்குகளை மட்டும்தான் பாருங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க அப்படி விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த வழக்குகளில் ஆஜராகி வாதாடிய வழக்கறிஞர்கள் மிக முக்கியமானவர் அபிஷேக் சிங்வி ஏன் இவரை மிக முக்கியமானவர் என்று சொல்கிறோம் என்று சொன்னால் விஜய் அவர்கள் கோட் பண்ற அந்த நேம் அபிஷேக் சிங்வி என்கின்ற இந்த வழக்கறிஞர் பாருங்க எங்க தாவேகா கட்சி சார்பாக வாதாடினார்கள் என்று சொல்றாங்க அன்றைய தினம் அபிஷேக் சிங்வி என்கின்ற சீனியர் அட்வொகேட் ஆஜராகி வாதாடுகிறார் ஆனா பாருங்க விஜய் தொடுத்த வழக்குக்காக அந்த அபிஷேக் சிங்வி என்பவர் ஆஜராகவில்லை கேரள அமைப்பு தொடுத்த வழக்குல தான் பாருங்க அந்த அபிஷேக் சிங்வி என்கின்ற சீனியர் அட்வகேட்டு ஆஜராகி வாதாடுகிறார் திமுக கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் சீனியர் அட்வொகேட்டான வில்சன் என்பவர் ஆஜராகி வாதாடுகிறார் ஒத்திவைக்கப்பட்ட இந்த வழக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதி அன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது அனைத்து வழக்குகளையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியாது என்கின்ற காரணத்தினால் வெறும் ஐந்து வழக்குகளை மட்டும் பிரதானமாக எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க இனி வரும் நாட்களில் இந்த ஐந்து பிரதான வழக்கின் கீழ்தான் வருகின்ற தீர்ப்புகள் அனைத்தும் வரும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க ஓவைசி தாக்கல் செய்த அந்த வழக்கு என்னான இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற வழக்கு எண்ணின் கீழ் தான் பாருங்க இந்த இடைக்கால தீர்ப்பு வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக வந்திருக்கு நிறைய பேர் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்துட்டாங்களே நீங்க மட்டும் தொடுக்கலன்னா உங்களை ஏன்னு கேள்வி கேட்பாங்கன்னு கடைசி நேரத்தில் பாருங்க வழக்கம் போல ஸ்கிரிப்ட் வந்திருக்கும் அந்த ஸ்கிரிப்ட் அவசர அவசரமா படிச்சுட்டு டக்குன்னு பாருங்க டிவிகே கட்சி வழக்கு போடுறாங்க வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக அந்த டிவிகே கட்சிக்கும் அபிஷேக் சிங்வி என்கின்ற இதே சீனியர் அட்வொகேட் தான் புத்திசாலித்தனமா இந்த பெயரை மட்டுமே பயன்படுத்தி கொண்டு டிவி கே கட்சி தொடுத்த வழக்கின் கீழ் தான் பாருங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்திருக்காங்க வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக கத்தி இன்றி ரத்தம் இன்றி எந்த ஒரு போராட்டம் இல்லாம எங்க கட்சி தலைவர் எப்பேற்பட்ட வழக்கை கத்தி கத்தி இன்றி ரத்தம் இன்றி இன்றி ரத்தமின்றி மிகப்பெரிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நாடகத்தனகமான போராட்டங்கள் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தை அணுகி ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய ஒப்பு சொத்துக்களை காப்பாற்றிய தலைவர் எங்களுடைய தலைவர் உச்ச நீதிமன்றத்தில் நடத்தி இஸ்லாமியர்களுக்கு தீர்ப்பு வாங்கி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களோட வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை காப்பாத்திருக்காரு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இல்லாம சாரி ஷார்ட் ஃபார்ம்ல வேமா சூசோ இல்லாம விஜய்க்கு முன்னாடி இப்பேற்பட்ட பொய்ய தூக்கி போடுறாரு அந்த பொய்ய கேட்டுட்டோம் பொய் பேசாத கட்சி எங்க கட்சின்ட்டு எவ்வளவு தைரியமா சொல்றாரு பாருங்க விஜய் அவர்கள் இப்ப புரியுதுங்களா மத்த கட்சியில பயங்கரமா பொய் பேசுவாங்க இவங்க மட்டும் பாருங்க பொய்யையே பயங்கரமா பேசுவாங்கன்ட்டு யாருமே நம்ப முடியாத வகையில பொய்ய எவ்வளவு பயங்கரமா உண்மை மாதிரி பேசுறாங்கட்டு இதை நாங்கள் மக்கள் முன் தைரியமாக பதிவு செய்கிறோம் வேற எந்த கட்சியும் பதிவு செய்ய முடியாது ஏனென்றால் நாங்கள் உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக தெரியுமே ஒரே ஒரு பக்கம் தான் அவர் கையில் ஸ்கிரிப்ட் இருக்குது பக்கம் பக்கமாக கூட மற்ற மேடையில் வச்சுருந்த மாதிரிலாம் கூட இந்த மேடையில் பக்கம் பக்கமாலாம் வச்சுன்னு இல்லைங்க ஒரே ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் தான் எப்படி சொல்கிறோன்னா அந்த ஸ்பீச் மூணு நிமிஷம் தான் கொடுத்தாரு அதே பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசினார் பேஸ்ட்டு முடிச்சுட்டு போகும்போது பாருங்க அவர்கிட்ட அந்த ஒரு பக்கம் ஸ்கிரிப்டை மடித்து அவரே பாருங்க பேண்ட் பேக்கெட்டில் வச்சுன்னு போறாரு கேட்டார் இல்லைங்களா எங்கள் தலைவர் யாரு ஒரு பக்கம் ஸ்கிரிப்டை கூட பாருங்க அதில் இருக்கிற வார்த்தையை பார்க்காம பேச முடியாத மாபெரும் உலக தலைவர் வருங்கால தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஆட்சி செய்ய போகும் நிரந்தர முதல்வர் வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டிக் கிடைச்சிருந்த காணிக்குள்ளே வந்த எல்லா உண்மையான நேர்மையான விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்